ஆதீனத்தினுடைய இந்த சதித்திட்டம் வந்து நடக்கலை. இதுவே வட இந்தியாவில இருந்துன்னா இன்னும் வேற மாதிரி போயிருக்கும், கலவரமே வந்திருக்கும். எங்க இந்து சாமியாரை கொல்வதற்கு முயற்சியா அப்படின்னு சொல்லி வந்து முஸ்லீம்கள் குடியிருப்புகளை போய் தாக்குவது, தீ வைப்பது, இதுவே வந்து நடந்திருக்கும். ஆகவே வந்து முஸ்லீம் மக்களை பொறுத்தவரை இது வந்து அவர்கள் வந்து இந்த நாட்டினுடைய குடிமக்கள், இந்த நாட்டை நேசிக்கிறேன் என்பதை ஒவ்வொரு முறையும் வந்து அவர்கள் தீக்குளித்து நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து கொண்டு போறாங்க. நீங்க சொன்னது போல மதுரை ஆதீனம் வந்து ஆக்சிடென்ட்ன்றதே வந்து எதிர்பாராமல் நடக்கக்கூடிய ஒரு திடீர் விபத்து, அதுதான் வந்து ஆக்சிடென்ட் வந்து சொல்றோம். இதுக்கு காரணம் வந்து ஃபார்ச்சுனர் காரு, மதுரை ஆதீனத்தினுடைய காரு. ஒரு விபத்தை விபத்தாக பார்க்காமல் சதித்திட்டமாக முஸ்லீம்கள் குல்லா வச்சிருக்கிறாங்க, தாடி வச்சிருக்கிறாங்க. இப்போ தாடி வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் 2K kids வந்து எல்லாமே தாடி வச்சிருக்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு மொத்தமாக வந்து 2K kids எல்லாருமே முஸ்லீம்களா? இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு அபத்தமான வாதம்? இவங்களாம் எந்த காலத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் மதவெறி மட்டும் வந்து மண்டையில வந்து அவங்கள வந்து முழுக்க நிரம்பி வழியுது அப்படின்றது மட்டும் தெரியுது.